உடைந்தது பாமக, தந்தை மகன் மோதல்.
ஸ்டாலின் குறித்து அவதூறாக பேசியதாகவும் கருணாநிதி பரபரப்பு குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்.
இருபத்தி நாலாம் தேதி அன்று விடியற்காலை என்னுடைய வீட்டிற்குள்ளே அவர் நுழைந்து படுக்கையிலே இருந்த என்னிடம் ஸ்டாலினை பற்றி புகார் கூறி விரும்பத்தகாத வெறுக்கத்தக்க வார்த்தைகளை எல்லாம் மளமளவென்று பேசி என்னை கொதிப்படைய வைத்தார். நினைத்தாலே என் நெஞ்சு இடிக்கக்கூடியதும் இருதயம் நின்று விடக்கூடியதுமான ஒரு சொல்லையும் அவர் சொன்னார். ஸ்டாலின் இன்னும் மூன்று நான்கு மாதங்களுக்குள் செத்து விடுவார் என்று உரத்த குரலில் என்னிடத்திலே சொன்னார். எந்த தகப்பனாலாவது இது போன்ற வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியும் என்று யாரும் கருத முடியாது. நான் கட்சி தலைவனாக இருக்கிறேன் என்ற முறையில் அதை தாங்கிக் கொண்டேன். நியாயம் கேட்கிறதாக சொல்கிறார். விடியற்காலை ஆறு அல்லது ஏழு மணிக்காக கட்சி தலைவரிடம் நியாயம் கேட்க வருவது அவர் மீது கட்சியின் சட்டத்திட்டப்படி பொதுச் செயலாளர் அவர்கள் கண்டனமும் ஒழுங்கு நடவடிக்கை அறிவிப்பும் செய்துள்ளார் என்பதும் அனைவரும் அறிந்த ஒன்றே ஆகும். என் மகன்கள் ஸ்டாலின் ஆனாலும் அழகிரியானாலும் மகன்கள் என்ற உறவு நிலையிலே அல்ல, உறவு நிலையிலே அல்ல, கட்சி உறுப்பினர்கள் என்ற முறையிலே கூட அவர்களில் ஒருவர் நாலு மாதத்திலே செத்து விடுவார். கட்சி தலைவராக எனக்கு முன்னாலேயே உரத்த குரலில் யாருடன் நினைப்பதும் யாராலும் பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றாகும்.
அன்புமணி ராமதாஸ் டாக்டர் ராமதாஸ் மேடையிலேயே வாக்குவாதம். உண்மையாகவே பாமக உடைந்ததா? அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இனி ஒன்னாக மாட்டாங்களா? தனி கட்சி தான் தொடங்க போறாரா? பனையூரில் நான் ஒரு அலுவலகம் தொடங்கியிருக்கின்றேன் என்று சொன்னதனால புது கட்சிக்கான அஸ்திவாரத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டு இருக்கின்றாரா? அது மட்டுமல்ல, இந்த மோதல் அப்பதான் தொடங்கிச்சா? ஏற்கனவே பாமகவில் புகைச்சல் இருந்து இப்ப வெளிப்பட்டு இருக்கிறதா? இனி ஒன்றாவதுக்கு வாய்ப்பே இல்லையா? அதையெல்லாம் தாண்டி இந்த விஷயம் இப்பயே விஸ்வரூபம் எடுக்கிறது. எல்லாவற்றையும் இந்த வீடியோ நாம விரிவா பார்க்க போறோங்க. பாமகவில் இன்னைக்கு அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் மோதி கொண்டது யாருக்கு குஷியா இருக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு பாமகவில் இல்லாத மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு தான் ரொம்பவே குஷியா இருக்குதுங்க. அந்த குஷி எதனால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க டாக்டர் ராமதாஸ் மீதும் அன்புமணி ராமதாசும் மீதும் இருக்கின்ற கோபம் தான் வந்து பாமகக்குள்ள மோதல் ஏற்பட்ட உடனே அவங்களுக்கு குஷி வந்துடுச்சுங்க. ஆனால் பிற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு நான் ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புறேங்க. ஏன்னா பாமகவினுடைய குறிக்கோள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளாம பிற கட்சியில் இருந்து கொண்டு பாமகவை குறை சொல்லி கொண்டு கிடக்கின்றார்கள். முதல்ல தமிழகத்திலேயே மிகப்பெரிய சமூகம் எதுன்னு கேட்டீங்கன்னா வன்னிய சமூகம் மட்டும்தான். பட்டியலினம் கூட கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா பட்டியல் இனத்துல கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு சமூகம் இருக்குதுங்க. அந்த எழுபத்தெட்டு சமூகமும் ஒன்று சேர்ந்தால் கூட வன்னியர் சமூகத்துக்கு இணையானது கிடையாது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணுங்க.
இப்படி ஒத்த சமூகம் ரொம்ப பெருசுங்க. ஆனா இந்த ஒத்த சமூகம் தமிழக அரசியல் களத்துல கவனிக்கப்படுகிறதா? வாழ்வாதாரத்துக்கு ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் உத்தரவாதம் வழங்கியிருக்கிறதா? ஆண்டாண்டு காலமாக அரசியல் களத்திலும் சரி, வாழ்வாதாரத்திலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, சமூகத்திலும் சரி தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டே வருகின்ற பொழுது அதற்குன்னு ஒரு தலைமை எழுந்து வருவான். அந்த தலைவர்கள் தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. ஆனால் நம்மளை ஆளுகின்ற கட்சியும் சரி, ஆளப்போகின்ற கட்சியும் சரி கண்டுகொள்வதே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லிவிட்டு பிற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் என்றைக்காவது யோசிச்சாங்களா? அப்படி யோசிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அன்புமணி மீதும் டாக்டர் ராமதாஸ் மீதும் இருக்கின்ற கோபத்தை விட்டுருவாங்க. ஏன்னா இந்த பாமகவுடைய குறிக்கோளே வந்து வன்னியருடைய நலம் சார்ந்த விஷயங்கள் தானுங்க. வன்னியர் ஆள வேண்டும், அந்நியர் வாழ வேண்டும். வன்னியருக்கு முன்னுரிமை, அனைவருக்கும் சம உரிமை. இதுதாங்க பாமகவுடைய கொள்கையை. நம்முடைய நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி வந்திருக்கிறது. இந்த கட்சி வந்த பிறகுதான் வன்னியர்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கென்று மற்ற கட்சியில ஒரு பங்களிப்பு, வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில பெரிய பொறுப்புல இருந்தாதான் இந்த வன்னியர்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இன ரீதியாக சிந்திக்க வைத்தது இந்த பாமக தான். அதுக்கு முன்பெல்லாம் வந்து வன்னியர்கள் வந்து அரசியல்ல வாக்களிக்கக்கூடிய வாக்கு வங்கியாக தான் இருந்தாங்க. அவங்கள கண்டுகொள்வதே கிடையாது. வட மாவட்டங்களில் பட்டியலின சமூகமாக இருந்தாலும் சரி, வன்னியர் சமூகமாக இருந்தாலும் சரி அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எதுக்கு பயன்பட்டாங்க? இலவச வாக்குகளாக தான் பயன்படுத்தாங்க. அரசியல் அதிகாரம் கொடுப்பதே கிடையாது. இன்னைக்கு வன்னியர்களுக்கென்று ஒரு கட்சி வந்த பிறகும் ஆனால் பிற கட்சியில் வன்னியர்களுக்கான முக்கியத்துவம் இருக்கிறதா? இல்லை. ஆனால் நாம எந்த கட்சியை சார்ந்து இருக்கிறோமோ அந்த கட்சி நம்ம சமூகத்துக்கும் நமக்கும் என்ன முன்னுரிமை தந்திருக்கிறது? இப்போ பிற கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க கேட்டீங்கன்னா, ஏயா இந்த கட்சியில மற்ற சாதிக்காரெல்லாம் வந்து தமிழகம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறான், தமிழக மக்கள் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறான், நான் மட்டும் வன்னியராக இருந்து கொண்டு பிற கட்சியில என் சமூகத்துக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேனா அப்படின்னு சில பேரை கேட்க தான் செய்வாங்க. ஆனால் ஆண்டாண்டு காலமாக வன்னியர்கள் இப்படிதான் சிந்தித்து சிந்தித்து கடைகோடியில் கிடக்குறாங்க. மற்ற சமூகங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அங்கீகாரம், வாழ்வாதாரம், பொருளாதாரம், இடஒதுக்கீடு இதெல்லாம் பிற சாதிக்காரங்க அதை சாதித்து கொண்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் வன்னியன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை விட்டு கொடுத்து கொண்டே வருகின்றார். சரி, எந்த அளவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறான் அப்படின்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த பாமகவில் மட்டும்தான் இந்த மாதிரி மோதல் இருக்குதா, இல்லை பிற கட்சியிலும் மோதல் இருந்திருக்குதா, இப்பவும் பிற கட்சியில் இருக்குதா, அது வெளிப்படையா என்னைக்காவது தெரிஞ்சிருக்குதா, இல்லை பாமகவில் மட்டும்தான் வெளிப்படையா தெரிஞ்சிருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையே? எந்த அளவுக்கு கலைஞர் வந்து திமுகக்குள்ள அண்ணன் தம்பி சண்டை, அது கலைஞர் எந்த அளவுக்கு பாதித்திருந்தது அப்படின்ற விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கும் அண்ணன் தம்பிகள் ஒன்றாகவே சேரலை. இது பொது மேடையில் பேசப்படவில்லை என்றாலும் வீட்டில் தான் பேசினதா இருந்தாலும், ஆனா கட்சிக்குள்ள தானே, அதை தாண்டி அண்ணன் தம்பி சண்டை தானே, இதை ரகசியமா முடிச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு இல்லாம ஏன் வெளியே சொன்னாரு? ஏன்னா வெளியே சொன்னாதான் எப்பா வெளியே போச்சுன்னா அசிங்கம் அப்படின்றதுனால குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும். ரெண்டு பக்கத்துல இருந்தும் அடக்கி வாசிப்பாங்க. அதனால அதிருப்திகள் எப்போதும் சரி நான்கு சுவத்தை தாண்டி வெளியே வந்துதான் சேருங்க. ஒன்றும் இல்லை, விஜய் கட்சி தொடங்க மாட்டேன்னாரு, அப்பா கட்சி தொடங்கித்தான் ஆகணும் அப்படின்னாரு. ஜெயலலிதாவும் கலைஞரும் மறைஞ்சிட்டாங்க, வேக்கண்ட் இருக்குது, இப்ப கட்சி தொடங்கு, நீ ஐம்பது வயசு அடைஞ்சா என்ன, ஐம்பது வயசு அடையாட்டா என்ன? ஜெயலலிதா அவர்கள் நாற்பத்தோரு வயசுல முதலமைச்சரே ஆயிட்டாங்க, உனக்கு என்ன இன்னும் வயசு வேணும், வா கட்சி தொடங்கு. ஏன்னா ரசிகர்கள் வந்து துள்ளலுடன் இருக்கிறாங்க, உனக்கான வாய்ப்பு இருக்குது வாங்க. ரஜினி கட்சி தொடங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, வா அப்படின்னு அழைச்சார். ஆனால் நான் எப்ப கட்சி தொடங்கணுமோ அப்ப தொடங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க தந்தையாருடன் முரண்பட்டார். அது ஊருக்கே தெரிஞ்சது. இன்னைக்கும் அவங்க தந்தையாரை அந்த அளவுக்கு அரவணைப்பது கிடையாது கட்சி ரீதியாக. அதனால தந்தை மகன் மோதல் என்பது நம்ம தமிழகத்திலேயே பார்க்காத மாதிரியும் புதுசா பாமக மட்டும்தான் இருப்பது மாதிரியும் அவங்க பல பேர் பிற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குஷியா இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னாரு அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதே தான் நானும் கேட்குறேன். திமுகவில் என்ன சொன்னார் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள்? என்னை தாண்டி யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னார். உதயநிதி எப்படி வந்தார்? இல்லை கனிமொழி எப்படி வந்தாங்க? அதாவது துரோகம்தான் நம்ம கட்சிக்கு நம்ம குடும்பத்திலிருந்து ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவெடுக்க தோணுதுங்க. ஏன்னா பாமகவில் நிறைய பேருக்கும் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, நிறைய பேருக்கும் தலைவர் பதவி கொடுத்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பதவியில் இருக்கிற வரைக்கும் பாமகவில் ஒட்டிக்கிட்டாங்க. ஆனால் பதவி போன பிறகு யாருக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுத்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் வேற கட்சியில் போய் சேர்ந்து போட்டாங்க. கட்சிக்காக உழைக்கல, பதவி வந்த பிறகு கட்சிக்காக பணம் தரல, கட்சியை வளர்ப்பதற்கு போராடல. அந்த எந்த கட்சியில் அடையாளப்பட்டுமோ அந்த கட்சியை விட்டுட்டு அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற கட்சிக்கு போயிட்டாங்க. ஸோ எதற்காக அவங்கெல்லாம் உயர்த்தி விடணும்? கடைசியில் கட்சியை கழட்டி விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. அப்படின்றதுனால தான் ஐந்து முறை பார்த்த பிறகு ஆறாவது முறை அன்புமணி ராமதாஸுக்கு அமைச்சர் பதவி கிடைக்குது. அதே மாதிரி தலைவர்களை பார்க்குறாங்க, கட்சி வேகம் எடுக்க வேண்டும், இளைஞர்களை சேர்க்கணும். ஏன்னா கட்சியில் நிறைய பேர் உழைச்சிங்க இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் கொண்டு வந்து கட்சி தலைமைக்கு போட்டோம்னா அவங்க கட்சிக்காக செலவு செய்வாங்களா?
அதனால நல்லதோ கெட்டதோ கட்சிக்கு நாமளே செலவு செஞ்சு கொள்ளலாம், நாமளே கட்சியை வழிநடத்தலாம் என்பதற்காக தான் அன்புமணி ராமதாஸை கொண்டு வந்தார். துரோகங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களை கட்சிக்குள்ள கூட்டு வருதுங்க. ஆனால் அப்படி கட்சி தலைமைக்கு வந்தவர் கட்சியை வளர்க்கலையா, இல்லை கட்சியை பேசுபடு பொருளாக மாத்தலையா, இளைஞர்களை இழுக்கலையா? அதனால அன்புமணி ராமதாஸ் வந்ததுனால கட்சி அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாதான் எப்படி நீங்க கொண்டு வரலாம் அன்புமணி ராமதாஸை அப்படின்னு பேசணுங்க. அதனால பிற கட்சியில வாரிசுகள் தலைவர் பதவிக்கு வந்திருக்கிறாங்க. பிற கட்சியிலும் தந்தை மகனும் அடித்து கொண்டிருக்கின்றார்கள், பிறகு சமரசம் ஆயிருக்கின்றார்கள். அதனால பிற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு அன்புமணி ராமதாசும் சரி ராமதாசும் சரி சண்டையிட்டு கொண்டதா இருந்தாலும் சரி, அதை தாண்டி கட்சி உடஞ்சி போடும் என்று நீங்க எதிர்பார்க்குறீங்க பாருங்க. அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நிகழுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நிகழ வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால சண்டை இட்டுக்கொள்வது அரசியல் களத்தில் சகஜங்க, ஆரோக்கியமான விவாதங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவ்வப்போது தப்பு செய்கிறாருங்க. ஏன்னா காலம் எதை வேண்டுமானாலும் வச்சிருக்குங்க. அதனால எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதுங்க. அதனால தான் எப்போது பார்த்தாலும் என் குடும்பத்திலேருந்து வரமாட்டாங்க அப்படின்னு வாய் விட்டார். இன்னைக்கு குடும்பத்திலேருந்தே வந்துட்டாங்க, விமர்சனத்துக்கு உள்ளாகிறார். ஏன் அவசரப்பட்டு வாய் விட வேண்டும்? அன்புமணி ராமதாசும் ராமதாசும் ரெண்டு பேரும் மேடைக்குள்ள தங்களுடைய கருத்தை பரிமாறிக்கொண்டதன் மூலமாக தமிழகத்தில் எவ்வளோ பேர் வந்து பாமகவுக்கு எதிரி இருக்கிறாங்க, பத்திரிகையாளர் முறையில் எத்தனை பேர் நல்லா பேசிக்கிட்டு பாமகவுக்கு குழி பறிச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயமெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை திமுக உறுதிப்படுத்தணும். ஆனால் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் தருணம் என்று சொல்லிவிட்டு அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்று சொல்லிவிட்டு திமுகவில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கும் ராமதாஸுக்கு எதிர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வன்னியர்களாக இருக்கக்கூடியவங்க தான் சிந்திக்கணுங்க. ஏன்னா பாமக என்பது ஒரு பட்டறை. அந்த பட்டறையிலிருந்து ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை கற்று நிறைய கட்சிக்கு இடம் பெயர்ந்திருக்கின்றார்கள், பெரிய பெரிய தலைவராக வந்திருக்கின்றார்கள். அதனால கண்டுகொள்ளாத சமூகத்தை இன்னைக்கு எல்லா அரசியல் தலைவர்களும் கண்டுகொள்ளுகின்றார்கள் என்றால் அதுக்கு காரணம் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் தானுங்க. அதனால நீங்க இந்த கட்சி உடஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஏமாற்றம். எல்லா கட்சியிலும் அப்படிதான் இருக்குது. சமாஜ்வாதி பார்ட்டியில் அகிலேஷ் யாதவ் அவர்கள் எப்படி மேலே வந்தார் என்று தெரியுங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவங்க மாமனாருக்கு எதிராக என்ன பண்ணி மேலே வந்தார்னு தெரியுங்க. அதனால் இந்தியா முழுவதும் இது போன்ற மோதல்களும் பிறகு ஒன்றிணைவதும் வாடிக்கை தான். அதுலேயும் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மூக்க அழகிரி ஸ்டாலின் ஐயா சண்டை போட்டுக்கின மாதிரி இல்லைங்க. நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நான் கட்சிக்கு நல்லதுதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து தன்னுடைய சஜஷனை சொன்னார். மூன்றாவது நபர் கிடையாது, இது மோதல்லாம் கிடையாது, கட்சிக்கான நலன் சார்ந்த விஷயங்கள். கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்றால் கட்சிக்குள்ளேயே இன்னும் உழைத்தவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் வாய்ப்பு தரணும் என்ற ஒரு ஆலோசனை. இதை வீட்டில் நடத்தியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது எங்கே சொன்னால் என்னங்க, கட்சியினுடைய தலைவர் அவருடைய கருத்தை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் தான் கட்சியை தொடங்கினார். ஆனால் கட்சியினுடைய பயணத்தில் அவர் ஒரு பங்களிப்பாக இருக்கலாம். ஆனால் தலைவர் என்று ஒருத்தருக்கு கொடுத்துட்டு பிறகு அவர் முடிவுக்கு எதிராக பேசுறது, நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரித்தனம். பொறுப்பை கொடுத்துட்டியா, தேர்தல் கமிஷனில் யாருடைய கையெழுத்து செல்லுமோ அவருடைய ஆலோசனையை கேட்கணும். இல்லையா அவர் வழி நடத்துறாரு அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து நாம் நாசுக்கா ஒதுங்கணுங்க. உங்களுக்கு எண்பத்தாறு வயதாகி போய்விட்டது, இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியை வழி நடத்துவீங்க? அதனால கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அன்புமணி ராமதாஸ் கிட்ட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விட்டு தான் கொடுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடையிலேயே நடந்தது. அதை யார் பார்த்தீங்களோ என்னவோ தெரியல, நான் பார்த்தேன். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புதியவர்களுக்காக இளைஞரணி தலைவர் பதவியா அப்படின்னு கேட்டு கட்சியில் ஏற்கனவே உழைச்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமே என்று சொல்கின்ற போது கைத்தட்டலானது அதிகரித்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ராமதாஸ் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது எல்லாரும் அமைதியாக இருக்கின்றார்கள். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் கைத்தட்டுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளே நினைக்கிறாங்க ராமதாஸ் எடுத்த முடிவு தவறு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ராமதாஸ் சொல்றாரு, கைத்தட்ட சொல்றாரு, பெரும் தலைவர் அப்படின்னு அங்க இருக்க மக்கள் கைத்தட்டுறாங்க. ஆனால் வெளியே வந்த பிறகு டாக்டர் ராமதாசுடைய காரை முற்றுகையிட்டு பத்து நிமிடம் அவர் போக முடியாத அளவுக்கு செஞ்சிடறாங்க. பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து ஏப்பா உடுப்பு அவர் போட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் விலகி ராமதாஸ் காரை வந்து பார்த்தீங்கன்னா போக விடுறாங்க. என்ன அர்த்தம்? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியான பாதையில் போறாரு, முட்டுக்கட்டை போடாதீங்க. நீங்க இளைஞரணி தலைவராக யார் அறிவிச்சிங்களோ அவங்க மேடைக்கு வந்தாங்களா? அவங்களே வந்து அன்புமணி தலைமையை ஏற்றுக்கொண்டு தான் அன்புமணி சொல்லட்டும், அதுக்கு பிறகு மேடை ஏறலாம் அப்படின்னு தான் அவரே ஒதுங்கி போறார். இப்படி நீங்க அறிவிக்கின்றவரே அன்புமணிக்கு கட்டுப்பட்டு இருக்கின்ற போது நீங்க ஏங்க இன்னும் கூட கட்சியை தன் கையிலே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்கன்னு நமக்கு தெரியல. சரி, பாமக உடையிலைங்க, இன்னும் வலுப்பெறுதுங்க. இப்பதான் ராமதாஸ் பக்கம் யார் இருக்காங்க, அன்புமணி ராமதாஸ் பக்கம் யார் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். இல்ல ரெண்டு கோஷ்டியா தான் பாமக இது வரைக்கும் இருந்ததா அப்படின்றதும் தெரியும். ரெண்டு கோஷ்டியா இருந்தா ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பு வரும். அதனால அன்புமணி தான் இனிமே எல்லாம் என்ற விஷயமானது மற்றவங்களுக்கும் புரியும். அதனால பாமக இன்னும் கூட வலிமையாக பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது பிரிவல்ல, இது ஒருங்கிணைவுக்கான ஒரு அதிருப்தி புள்ளி என்று நான் நினைக்கிறேங்க. அழகிரியும் ஸ்டாலின் அவர்களும் சண்டை போட்டதுக்கு பிறகுதான் அந்த கட்சியை வலுப்பெற்றது. அது போல பாமகவும் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. நன்றி.